வணக்கம் திமுக அரசை விமர்சித்த தலைவர் விஜய் தமிழகத்தில் திட்வா புயல் காரணமாக சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது இதற்கு வடிகால் வசதிக்கான பணிகளை திமுக அரசு முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்காததே காரணம் என்று தாவேக்க தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார் இதுகுறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம் பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை கவனத்தில் கொண்டு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் மழையால் பாதிப்பிற்கு உள்ளாகும் மக்களுக்கு தேவையான உதவிகளை பாதுகாப்போடு செய்திட வேண்டும் என்றே தோழர்களை கேட்டுக்கொள்கிறேன் மழைநீர் வடிகால் வசதியை ஏற்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தும் நான்கரை ஆண்டுகால ஆட்சியில் பணிகள் முடிக்கப்படவில்லை மக்கள் மீது சிறிதேனும் அக்கறை இருந்திருந்தால் கொஞ்சமாக பெய்த மழைக்கே இவ்வளவு தண்ணீர் தேங்கியிருக்காது மீதமுள்ள பருவமழை காலத்திலாவது மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையிலும் அவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையிலும் மழைநீர் வெளியேற்றும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என தாவேக்க தலைவர் விஜய் குறிப்பிட்டுள்ளார்